குடும்பத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கலாம், சிறியவர்களாக தெரியல, என்னை வச்சு என்ன ஆண்டவரை பண்ண போறீங்கன்னு கேட்கலாம். கர்த்தர் உன்னையும் என்னையும் கொண்டு தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உனக்கு இருக்கிற சிறிய பணத்தோட வை. அக்டோபர் மாதத்துல பெரிதானவைகளை நீ காண்பாய், பெருசை நீ எதிர்பார்ப்பாய். இதுக்கப்புறம் வர்றது காரியங்கள்லாம் உனக்கு ஒண்ணு ஒண்ணு அடுக்கடுக்காக, சுகமானாலும் சரி, பணமானாலும் சரி, செல்வங்களானாலும் பொருளானாலும் சரி, கனமானாலும் சரி, புகழ்ச்சியானாலும் சரி, பதவியானாலும் சரி, எல்லாவற்றுக்கும் தயவானாலும் சரி, கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு மேலோங்கி நிற்க பண்ணுவார். உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன் கையில கர்த்தர் வார்த்தை இருக்கிறது, நான் சொல்வதை கேளு. உடன்படிக்கை பண்ணின கர்த்தர் நான், நீ இருக்கிற உன்னோட நான் கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும், நீ உனக்கு இருக்கிற பலத்தோட போன்றாரு. உடனே கிளம்பிட்டான். ஃபில்டர் பண்றாரு ஆண்டவர். ஆண்டவர் இது போதுமா, இந்த பலன் போதுமா, ஆண்டவர் இந்த ஃபோர்ஸ் போதுமா, நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் இவ்வளோ பணம் போதுமா, இவ்வளோ இது போதுமா, இந்த அந்தஸ்து போதுமா, இது பண்றது போதுமா, எதுவுமே வேணாம், என்ன சார்ந்து இரு, அது போதுன்றார். அப்ப நாம முழுவதுமாக என் தேவன் தான் அதுக்கு வெற்றிக்கு.